ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 18, ஸ்லோகம் நம்பர் 10. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். ந த்வேஷ்ட்ய குஷலம் கர்ம குஷலேனானுஷஜ்ஜதே தியாகி சத்வசமாவிஷ்டோ மேதாவி சின்ன சம்சயः. சத்துவம் நிறைந்தவன், உண்மை அறிவை உடையவன், சந்தேகம் நீங்கப் பெற்றவன், தியாக சிந்தனை உடையவன், இவர்கள் துன்பச் செயலை வெறுப்பதில்லை, இன்பச் செயலை விரும்புவதில்லை. பதச்சேதம் ரெண்டு இருக்கு, எழுத ஆரம்பிங்கோ. துவேஷ்டிய குஷலம், டி ப்ளஸ் அகுஷலம், நானுஷஜ்ஜதே, ந ப்ளஸ் அனுஷஜ்ஜதே. இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். சத்வ சமாவிஷ்டக, சத்துவம் நிறைந்தவன். மேதாவி, உண்மை அறிவை உடையவன். சின்ன சம்சயக, சந்தேகம் நீங்க பெற்றவன். தியாகி, தியாக சிந்தனை உடையவன். ஒரு கன்ஜங்ஷன் இவர்கள். அகுஷலம் கர்ம, துன்பச் செயலை, ந துவேஷ்டி, வெறுப்பதில்லை. கன்ஜங்ஷன் அதே சமயத்தில், குஷலே இன்பச் செயலை, ந அனுஷஜ்ஜதே விரும்புவதில்லை. மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். சத்துவம் நிறைந்தவன், உண்மையறிவை உடையவன், சந்தேகம் நீங்க பெற்றவன், தியாக சிந்தனை உடையவன், இவர்கள் துன்பச் செயலை வெறுப்பதில்லை, அதே சமயத்தில் இன்பச் செயலை விரும்புவதில்லை. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.